ஹாய் கைஸ், ஸோ இப்போ நம்ம மன்னவனூர்லேருந்து கிளம்புறோம். எங்கே போகிறீங்க கேட்டிங்கன்னா, ஐ படம் லாஸ்ட் கிளைமேக்ஸ் சீனில் வந்து அவங்க வைத்தியம் பார்த்துட்டு அப்படியே வாழ்வாங்க இல்லையா இயற்கை சூழலில், அது பக்கத்தில் கூட ஏரி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த இடத்துக்கு தான் இங்கேருந்து கிளம்புறோம். இப்போ நேரமாக சுற்றி பார்த்த இடம் பார்த்தீங்கன்னா மன்னவனூரில் உள்ள ஆட்டும் பந்தை. ஸோ ஆட்டும் மந்தை கூட சொல்லலாம். அந்த மாதிரி பண்ணையில் வந்து முயல் வளர்க்குறதும் அந்த ஆடுகளை வளர்க்குறதும், அது பக்கத்துலேயே ஒரு ஏரி, அப்புறம் டிராயிங் வர்றது, இந்த மாதிரிலாம் ஆக்டிவிட்டிஸ்லாம் இங்கே நிறையா இருந்துச்சு. ஸோ எல்லாமே பார்த்து ஓவரால் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே தான் நம்ம வந்து ட்ரைவ் பண்ணி போக போகிறோம். ஸோ இங்கேருந்து ஒரு மிஞ்சி போனால் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் தான், அவ்வளோதான். அந்த அந்த ஹவர்லேயே வந்து நம்ம டக்குன்னு வந்து அந்த இடத்துக்கு போய் ரீச் ஆயிடலாம். ஸோ அங்கே இருந்துட்டு அப்படியே நம்ம அடுத்து நெக்ஸ்ட் பிளேஸ் எங்கே போகலாம் அப்படின்றத நெக்ஸ்ட் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இப்போ அந்த இடத்த வந்து போய் விசிட் பண்ணுறதுக்குரிய போகிறோம். ஸோ பக்கத்தில் ஒரு ஃப்ரெண்டு கடை ஸ்டாப்பில் ஏ அப்படியே என்னைய பார்த்த ஞாபகம், அவரும் ஸ்ப்ளெண்டர் பைக் எடுத்துகிட்டு வராப்புல. ஸோ ஃபஸ்ட் டைம் Kodaikanal வந்திருக்காங்க. நானும் ஃபஸ்ட் டைம் வரும்போது அந்த ஸ்ப்ளெண்டரில் தான் வந்திருந்தேன். அந்த ஸ்ப்ளெண்டரில் வந்த ஞாபகத்தை பார்த்துன்னு உடனே, தம்பிலா நீங்கள் புதுசுன்னு எனக்கு தெரியும், வாங்க உங்களுக்கு ஒரு புது இடம். ஏன்னா அவங்களும் ஹிட்டன் பிளேஸ் ஏதாவது புது பிளேஸை பார்க்கணும் வந்தாங்க. எங்களுக்கு அப்போதைக்கு வழிகாட்டி யாருமே இல்லை. ஸோ இப்போயாவது பா நம்ம கண்டிப்பாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூட்டிகிட்டு பின்னாடியே வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போக ஆரம்பித்தோம். ஸோ ஃபுல் வில்லேஜ் தான் இந்த பக்கம், ஃபுல்லாக வில்லேஜாக வந்துட்டு நல்ல ஒரு இயற்கைகள் அதிகமாக சூழ்ந்த உள்ள இடம் தான் இது. ஸோ மணவூரை தாண்டி, ஸோ மணவூர்ன்றது ரைட் எடுத்துட்டாலே உள்ள கிராமம். இப்போ நம்ம போகிறது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பூண்டி, பூண்டி இன்னொன்று ஏதோ கிடாவரி அது ஒன்று வர நினைக்கிறேன் சம்திங். அந்த ஊர் பக்கம்தான் நம்ம இப்போ வந்து வண்டியை போய்க்கிருக்கோம். யாரா அது? போலீஸ் மாதிரி இல்லை. ஓகே, டிராஃபிக்கே உண்டாக்காதீங்கப்பா, போங்கப்பா. எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணுறது? என்னடா வந்துக்கிட்டே இருக்கியே. சரி தாண்டா, நமக்கு ஏதாவது கொஞ்சம் கேப்பு கிடைச்சா கூட போயிடலாம் பார்க்குறேன். இவரும் கொஞ்சம் முரட்டுக்காராக வச்சுருக்காப்புலையா, அது இத்தியூண்டு ரோடு, இதில் நம்ம எங்கே ஓவர்டேக் பண்ணுறது? அப்போ கொஞ்சம் கேப் கிடைச்சாலும் போயிடலாம். ஆனால் நட்ட நடுவால் போவேன்னு போகிறாப்புல. இவர்கிட்ட நம்ம என்னத்தை நம்ம சொல்ல. இங்கிட்ட ஏரியாலாம் பயங்கரமாக இருக்கலாம். இங்கிட்டு ஃபுல்லாக ப்ளூயிஸ் ஆயிடுச்சுங்க. ஸோ இப்போ மதியமாகிற டைம் தான். ஆனால் பாருங்கள், அந்த வானத்தோட கலர் ரொம்ப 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 அப்படியே நீல கலர், அப்படியே ஒரிஜினல் நீலம், அந்த கலரில் அப்படி இங்கே வந்து பிரதிபலிக்குது. ஆனால் காருக்காரன் திமிர பத்தியில சென்ட்ரல் ஆண்டா ஓட்டியும் அப்படின்றக்காண்டி ஓட்டுறானா, இல்லை நான் ஓவர் டேக் பண்ணக்கூடாதுன்றக்காண்டி ஓட்டுறானான்னு தெரிலங்க. ஏதோ ஒரு மண்டக்கணம் பிடிச்சவனா இருப்பான் போல. ம் இந்த போர்டை நல்லா கவனிச்சு வச்சுக்கோங்க. ஸோ அந்த போர்டில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இங்கே சாப்பாடுலாம் செஞ்சு தரப்படும். இங்கே உள்ள ஆடுகள்லாம் பார்த்தோம் இல்லையா, ஸோ அந்த ஆட்டுக்கறி அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கிடைக்கும் போல. ஓகே, ஸோ கொஞ்சம் நமக்கு இது ஸ்பீடு பிரேக் வரவும் உடனே டக்குன்னு ஏறியாச்சுங்க. ஏன்னா இவன் முன்னாடி போய் நம்ம உட்காந்துக்கிட்டு சண்டை போட்டு தெரிய முடியாது. ஸோ நமக்கு வந்து வேலைகள் நிறையா இருக்குது. அதனால் நம்ம வாட்டு டக்கு டக்குன்னு அடுத்த ரைடுக்கு போகணும். நம்ம நம்பி இன்னொருத்தர் வேறு பின்னாடி வேறு வந்துருக்காப்புல. அதனால் நம்ம வாட்டு ரைடை மட்டும் கண்டினியூ பண்ணுவோம். அவரை போய் திட்டி என்னத்த பிரச்சனை, அவருக்கே தெரியணும். ஒருத்தன் பின்னாடி வர்றேன், ஹார்ன் அடிக்கிறேன், அந்த இது தெரியல, சென்டரில் தான் போவேன் அப்படின்ற மாதிரி போகிறாப்புல. அவர்கிட்ட போய் நம்ம உட்காந்துக்கிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டா தெரிய முடியும். அதனால் நம்ம வேலையை வந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே தான் இருக்கேன். ஸோ ஓரளவுக்கு வீடியோலாம் பார்த்துட்டு ரெகுலராக பார்த்துக்கிட்டீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம வீடியோவில் வந்து ஓரளவு வீடியோ ஃபுல்லாக முடிக்க போகிறோம் இதோட. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்றது போகிற இடம் ஹோட்டல் முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போகிறது தான். அதனால் வாட்ச் பண்ணுங்கள். ஸோ வாட்ச் பண்ணுற நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். சில பேர்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வாட்ச் ஹவர்ஸ் வந்து கூடுது. அப்படி கூடுறதை விட என்னோட ஒரு ஃபேமிலியாக இருக்கிறன்ற மாதிரி ஒரு கூட்டமைப்பாக இருந்தால் நம்ம இன்னமும் பெஸ்ட்டாக அடுத்த க்ரோவுக்கு நோக்கி போகலாம். அதனால் வந்து முடிஞ்ச அளவு என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம கேய்ஸை தான் வர சொல்லிகிட்டே இருக்கேன், வாங்க வாங்கன்னு. பரவாயில்ல, அவங்களும் ஸ்பெண்டில் வந்தாலும் ரொம்ப ஈடு கொடுத்தா வராங்க. நானும் ரொம்ப வண்டியை விரட்டலை. ஸோ நார்மல் ஸ்பீடில் தான் போய்க்கிருக்கேங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ நார்மல் பைபாஸில் ஓட்டுறதுக்கும் இங்கே ஓட்டுறதுக்கும் உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறவங்களுக்கே தெரியும், ரொம்ப ஸ்லோவாக தான் போய்க்கிருக்கேன். ஓகே, ஸோ நம்ம நினச்ச இடமே சீக்கிரமே வந்துருச்சுங்க. அந்த தூரத்தில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா க்ரௌட் ஃபுல்லாக இங்கே தானே இருக்காங்க. ஸோ மேபி அப்போ இங்கே தானே இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, பார்க்கிங் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இடத்த தேடுவோம். நல்ல ஒரு பார்க்கிங் இருந்துச்சுன்னா இங்கே நிப்பாட்டிட்டு போயிட வேண்டியதாங்க. இங்கிட்டு நிப்பாட்டலாமா? இங்கிட்டே நிப்பாட்டிடலாம். ஓகே, ஸோ வியூவை பாருங்கள். ஸோ இங்கேருந்து வியூவிலேருந்து அப்படியே பார்த்தோம்னா உள்ள என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்கள் போர்டில் பாருங்கள். முப்பது ரூபா அடல்ட்டுக்கு, சைல்டுக்கு இருபது ரூபா, ஐம்பது ரூபா கேமராக்கு, அப்புறம் வீடியோ எடுக்கணும்னா எழுபத்தி அஞ்சு, போட் சவாரினா அதுக்கு தனி காசு, ஜிப்லைனா ஐநூறுரூவா வாங்குறாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப அதிக ரேட் மாதிரி தெரியுது. உள்ளே விடுறதுக்கே முப்பது வாங்குறது வந்து கொஞ்சம் அநியாயம். இதெல்லாம் வந்து ரொம்ப அநியாயம். இப்போ ஆல்ரெடி இப்போ குணா கேவ் இதுலலாம் வந்து இருபது ரூபாவோ என்னமோ மாற்றிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அஞ்சு ரூபா விற்ற டிக்கெட்டு ஃபஸ்ட் டைம் வரும்போது.
இல்லைன்னா அந்த அளவுக்கு பராமரிப்போ இல்லை ஏதாவது ஃபெசிலிட்டி கொடுத்தா ஓகே. ஆனால் எனக்கு என்னமோ ரேட் அதிகமாக தெரியுது. ஸோ நான் வீடியோ வித்து நேச்சுரலை காமிச்சே ஆகணும் அப்படின்னு நான் கட்டித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஆனால் இது எனக்கு ரொம்ப கூடுதலாக வாங்குற மாதிரி இந்த இடத்துல மட்டும் ஃபீல் ஆச்சு. ஸோ ஓகே, அப்புறம் நம்ம இங்கே வந்து அந்த வேலையை பார்ப்போம். ஃபஸ்ட்டு சில்ட்ரனை கூட்டி வந்தீங்கன்னா ஸோ பெஸ்ட்டான பிளேஸ்னே சொல்லலாம். ஏன் கேட்டிங்கன்னா அவங்க விளாட்றதுக்குன்னே ஸ்பெசிஃபிக்காக சின்ன சின்ன இதெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அட்வென்ச்சராக பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் இங்கே வந்து பண்ணுறதுக்கு இடம் இருக்குது. ஜிப் லைனு இங்கேருந்து டேரெக்டாக அந்த ஏரி மூலமாகவே போய் அங்கேருந்து வர மாதிரி ஒரு அமைப்பில் பண்ணியிருக்காங்க. ஸோ அது கூட ஓரளவுக்கு ஓகே. ஆனால் சேஃப்டி இல்லாத மாதிரி, ஏன்னா எழுதிலாம் வாங்குறாங்க. ப்ராப்பராக எழுபத்தஞ்சு கிலோ தான். நான்லாம் ஒரு டைம் ஜிப் லைன் கேரளாவில் போனேன், என்னோடய கேஜி எயிட்டி கேஜி, அதுவே அலோவ் பண்ணாங்க. ஹண்ட்ரட் இருந்தால் தான் வேணான்னாங்க. அப்போ எழுபத்தஞ்சே இருக்கு சொல்கிறாங்கன்னா அப்போ அதிலே தெரியுது அது குவாலிட்டி கம்மியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. சரி, அதெல்லாம் நமக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு வியூலாம் ரசிச்சுட்டு இந்த இடத்துல ஒரு ஆள் ட்ரோன் ஷாட் எடுத்துக்கிட்டு இருந்தார். ஆனால் இந்த ட்ரோன் ஷாட்டோட வீடியோ மட்டும் எனக்கு கொடுங்க, எனக்கு கொஞ்சம் தேவைப்படுது யூடியூப்பில் போடுறாங்க அப்படின்னு. ஆ சரி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் ட்ரோன் ஷாட் எடுத்தார். இது சொல்லப்போனால் பூம்பாறு வில்லேஜை தான் அப்படியே ஃபுல்லாக கவர் ஆகுது. மேகத்துக்கு மேலே ட்ரோன் போய் பறக்கிறதுனால உங்களுக்கு வந்து அப்படியே ஹெலிகாப்டரோ இல்லை ஃப்ளைனில் இருந்து ஏர்ஃப்ளைன்லேருந்து பார்க்குற அந்த வியூ வந்து இதில் அப்படி அப்படியே தெளிவாக தெரியும். செம்ம ஃபீல். ஆனால் அவரும் அப்படியே ரசிச்சு கரெக்டாக ப்ராப்பராக எடுத்தாப்புல. ஓட்ட தெரிஞ்சதுனால அவர் எடுத்தாப்புல. இப்போ அவர் எடுத்து முடிச்சிட்டார்ல. இப்போ நான் என்னோட இதை டேலண்ட்டை காமிக்கிறதுக்காக நான் ஒரு இடம் செலக்ட் பண்ணி வைப்பேன். கரெக்டாக அந்த மன்னவனூருக்கும் கூக்கல் வில்லேஜுக்கும் ஒரு பாயிண்ட் இருக்கும். அந்த இடத்துல வந்து ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி, நீங்கள் சாப்பாடு கொண்டு வந்தால் கூட உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு இடம், ஒரு மரம் கீழே விழுந்திருக்கும். அப்படியே அங்கேருந்து அப்படியே மெதுவாக அப்படியே ஸ்மூத்தாக கொண்டு போனேன் கேமராவை. அப்படியே வியூ பாயிண்ட்டை பாருங்கள் நீங்களே. ஒரு சாங்ஸ் கூட இதில் உட்காந்து ரெடி பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு பிளேஸுங்க. ஆனால் எந்த ஒரு சார்ஜும் இல்லை. நீங்கள் வாட்ட வந்தால் ரிலாக்ஸாக ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறீங்க, ஏதாவது ஒரு சின்ன கேரக்டரு ஏதோ ஒரு இது பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்தையே சூஸ் பண்ணுங்க. எந்த ஒரு வசூல் பண்ணவும் இல்லை. அப்படியே என் பைக்கை வேணும்னே உள்ளேயே வந்து நிப்பாட்டிட்டு, எல்லாருமே அங்கிட்டு ஓரத்தில் நிப்பாட்டியிருப்பாங்க. ஆனால் என் பைக்கை இங்கே தான்டா நிப்பாட்டுவேன் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிட்டு அப்படியே வீடியோ ஷூட் பண்ணுறேன். நீங்களே அவுட்புட்டை பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. ஸோ வீடியோலாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அவுட்புட்டு வந்தது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் நம்ம ரிலாக்ஸாக உட்காந்துருவோம். கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு அரை மணி நேரமாக உட்காருவோம். மிச்ச இடத்துல எல்லாம் உட்காரதுக்கோ க்ரௌடோ அந்த மாதிரி அதிகமாக இருந்துச்சு. ஓகே, இங்கே வந்து வந்து எனக்கு அந்த ப்ராப்ளமே இல்லை. சும்மா அப்படியே ரிலாக்ஸேஷனுக்காகவே இந்த இடம் வந்து உருவான மாதிரியே இருக்குங்க. வந்தீங்கன்னா உண்மையாக சொல்கிறேன், சாப்பாடு இது கட்டிட்டு வாங்க. நம்ம ஊர் புளியோதரையாக இருந்தாலும் பரவாயில்ல, கட்டிட்டு இங்கே வந்து உட்காந்துட்டு சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பொல்யூஷனும் இல்லை, நீங்கள் உட்காந்து சாப்பிட்றதுக்கு இடங்கள் நிறையா இருக்குது, ஒன்று ரெண்டுலாம் இல்லை. இந்த பசுமையில் உட்காந்துட்டு நீங்கள் சாப்பிட்ற அந்த ஃபீல் லைஃப் லாங் வரைக்கும் மறக்கவே மாட்டீங்க. அப்படியே ஃபைனலாக ஒரு ரொட்டேஷனை போட்டுட்டு வீடியோ வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாங்க.
ஓரளவுக்கு பார்த்துருப்பீங்க வியூவை. ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஸோ முடிந்தால் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி அடுத்த ஆளுக்கு வந்து காமிங்க. ஸோ போயிட்டு வரேன், பாய்.